அப்படி உங்களுக்கு மாரக காலம் பாதக காலமாக இருந்தால் தசாபுத்தி காலங்கள் உங்களுக்கு இது கொஞ்சம் அதிகமாக நல்லது செய்கிறாரு அப்படின்னு. அப்போ இது ரொம்ப குறுகிய காலகட்டத்திற்கான சந்திரன் கொடுக்கும் பலன்கள். சரிங்களா? அடுத்தது வந்து அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டு வரும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். INRAIYA PANCANKAM பார்ப்போம். இன்றைய தேதி பதினெட்டாம் தேதி எட்டாம் மாதம் இருபது இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை, தமிழ் மாதம் ஆவணி. இன்றைய சூரிய உதயம் ஏழு பதினான்குக்கு, சூரிய அஸ்தமனம் ஏழு பத்தொன்பதிற்கு. இன்றைய திதி தேய்பிறை தசமி, தேய்பிறை தசமி திதி இன்று இரவு ஏழு பத் ஐம்பத்தி மூன்றுக்கு முடிவடைந்து ஏகாதசி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் மிருகசீரிஷம், மிருகசீரிஷம் நட்சத்திரம் ஆங்கில தேதியின் முறைப்படி பத்தொன்பதாம் தேதி அதிகாலை நான்கு முப்பத்தி ஆறுக்கு முடிவடைந்து திருவாதிரை ஆரம்பமாகும். இன்றைய யோகம் அமிர்த யோகம், பிறகு சித்த யோகமாக வருகிறது. நல்ல நேரம் காலை ஏழு பதிமூன்றிலிருந்து எட்டு பதினான்கு வரை. அதன் பிறகு மாலை வேளையில் நான்கு பதினெட்டிலிருந்து ஐந்து பதினெட்டு வரை. இரவு வேளையில் ஏழு பத்தொன்பதிலிருந்து எட்டு ஐம்பது வரை. ராகு கால நேரம் காலை எட்டு நாற்பத்தி நான்கிலிருந்து பத்து பதினைந்து வரை. யமகண்ட நேரம் காலை பதினொன்று நாற்பத்தி ஐந்திலிருந்து மதியம் ஒன்று பதினாறு வரை. இன்றைய கூலிகன் இரண்டு மதியம் இரண்டு நாற்பத்தி ஏழிலிருந்து நான்கு பதினெட்டு வரை. சந்திராஸ்தம ராசி விருச்சக ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஸ்தமம் மாலை ஐந்து பத்திற்கு ஆரம்பமாகிறது. இவர்களுக்கு எதிர்வருகின்ற இருபதாம் தேதி இரவு ஒன்பது ஐந்துக்கு சந்திராஸ்தமம் முடிவடையும். இன்றைய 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 சூனிய திதி மற்றும் கரிநாள். நம்ம அன்றாடம் சொல்லக்கூடிய ராசி பலனுக்கு போவோம். மேஷ ராசிக்கு அச்சம், ரிஷப ராசிக்கு சுகம், மிதுன ராசிக்கு ஆக்கம், கடக ராசிக்கு கவனம், சிம்ம ராசிக்கு ஆர்வம், கன்னி ராசிக்கு சிரமம், துலாம் ராசிக்கு ஊக்கம், விருச்சிக ராசிக்கு நலம், தனுசு ராசிக்கு சுகம், மகர ராசிக்கு இரக்கம், கும்பராசிக்கு ஜெயம், மீன ராசிக்கு புகழ். ஓகே, இன்னைக்கு வந்து நம்மளுக்கு ஆளும் கிரகம் வந்து சந்திரன். சந்திர பகவான் வந்து எல்லோருக்கும் நல்ல விஷயங்களை எல்லா நாளிலையும் அவர் அவர் தான் நம்மளுக்கு ரொம்ப சீக்கிரமான ஒரு பலன் கொடுக்கக்கூடிய கிரகம். சரிங்களா? ஆனாலும் அவர் எந்தெந்த இடத்துல இருந்தால் ஒரு சுப பலன் கிடைக்கும் அப்படின்றது ஜோதிட சாஸ்திர ரீதியாக குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதை நம்ம பார்ப்போம். அவர் ரொம்ப ரொம்ப ஒரு குறுகிய காலம் என்றால் இரண்டரை இரண்டே கால் நாளுக்கு ஒரு ராசியில் இருப்பார். அப்புறம் ராசி அப்படியே மாறிக்கிட்டு வந்துட்டு இருப்பாங்க. அவர் வந்து ஒன்று மூன்று ஆறு ஏழு பத்து பதினொன்றாம் இடங்களில் நல்ல பலனை தருவார். இரண்டு நான்கு ஐந்து எட்டு ஒன்பது பன்னிரெண்டுல அசுப பலன்களை சந்திரன் தருவார். சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம பார்ப்போமே எந்த ராசிக்கு அவர் என்ன மாதிரி பலன் கொடுக்குறாரு இந்த ஒரு இரு நாளில்.
ஓகே, மேஷத்துக்கு வந்து ரெண்டாம் இடமா இருக்கிறாரு. அதனால் கண்ணில் வந்து எது நோய் வந்தால் உடனே மருத்துவம் பார்த்துருங்க. ரிஷபத்துக்கு வந்து முயற்சி வெற்றி அடையும், எதிரிகளை வெல்லக்கூடிய தன்மை கொடுக்கும். மிதுனத்திற்கு பன்னெண்டாம் இடம் வீண் செலவு வரும். கடகத்திற்கு தனவரவு இருக்குது, பெண்களால் தனவரவும் இருக்குது. கடகம் வந்து ப கடகத்திற்கு சந்திரன் பதினொன்றாம் இடம், சிம்மத்திற்கு சந்திரன் பத்தாம் இடம். காரியங்கள் கைகூடும், புத்தி தெளிவு இருக்கும். கன்னி ராசிக்கு வந்து ஒன்பதாம் இடம். இந்த இடத்துல அவர் எல்லா வகையிலையும் வந்து நன்மை தான் செய்கிறாரு. துலாம் ராசிக்கு வந்து எட்டாம் இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால இதுதான் சந்திராஷ்டமம் நம்ம சொல்லுவோம் இல்லையா? வம்பு வழக்கு, தேவையில்லாத பிரச்சனை, இந்த மாதிரி விஷயங்கள் சரியாக முடிவெடுக்க முடியாமல் நடக்கிறது எல்லாமே இருக்கும். அதனால் சந்திராஷ்டமம் வந்து பார்த்தது நடந்துக்குதுன்னு நம்ம ஏற்கனவே சொல்லுவோம். விருச்சக ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா காரியம் கைகூடும், ஏழாம் இடம். தனுசுக்கு பார்த்தீங்கன்னா ஆறாம் இடம், நோய் நீங்கள் வரும், தனவரவு இருக்குது. மகரத்துக்கு வந்து ஐந்தாம் இடம், பயணத்தில் கவனமாக இருக்கணும். போக்குவரத்து போக வெளியே போகும்போது வரப்போதும் கவனமாக கவனமாக இருங்க. பண விரயம் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. கும்பம் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் வயிற்றுப்போக்கு, வயிறு அலர்ஜிக்கு வரும் வாய்ப்பு கூட வாய்ப்பு. சாப்பாடு கொஞ்சம் கவனமாக பார்த்து சாப்பிடுங்க, அஜீரண கோளாறு கோளாறு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மீனத்திற்கு மூன்றாம் இடம், பண வரவு, மனத்தெளிவு, எல்லா வகையிலையும் அவங்களுக்கும் சந்திரன் நல்லது செய்கிறாரு அப்படின்னு. அப்போ இது ரொம்ப குறுகிய காலகட்டத்திற்கான சந்திரன் கொடுக்கும் பலன்கள், சரிங்களா? அடுத்தது வந்து நம்ம செவ்வாய். நாளைக்கு செவ்வாய் எந்தெந்த இடத்துல எவ்வளோ நாள் இருக்காரு, ஆவணி மாதத்தில் எவ்வளோ நாளைக்கு நம்மளுக்கு இருக்காருன்னு சொல்லிட்டு அவர் என்ன நம்மளுக்கு செய்ய போகிறாருன்னு பார்ப்போம் எல்லா ராசிக்கும். அப்படி எல்லா ராசிகளும் ஒன்பது கிரகங்களும் நம்மளுக்கு இந்த மாதத்தில் என்ன மாதிரி பலன்கள் கொடுக்குறாங்கன்னா அதில் ஆராய்ஞ்சி பார்த்து அதில் அதிகமான பலன்கள் நல்லவையாக இருந்தால் நல்ல பலன்களும் நலமும், அதிகமான பலன்கள் தீயவையாக இருந்தால் அதில் நம்மளுக்கு ஒரு அஸ் அசௌகரியமான விஷயங்களும் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது மட்டுமல்ல, உங்களுடைய ஜாதகத்திலே உங்களுக்கு நல்ல நேரம், அதாவது யோக காலமாக நல்ல நல்ல கிரகங்களின் ஆளுமை காலமாக இருந்தால் உங்களுக்கு நல்லவை என்றால், இந்த கோச்சாரத்தில் நல்லவை என்றால் அதிகமாக நல்லவையும், அப்படி உங்களுக்கு மாரக காலம் பாதக காலமாக இருந்தால் தசாபுத்தி காலங்கள் உங்களுக்கு இது கொஞ்சம் அதிகமாக தெரியும். அதாவது சு அசுப பலன் அதிகமாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ எல்லாமே வந்து நம்ம நடந்துக்கிற முறையில் நம்ம எப்படி நம்மளுடைய பண புழக்கம் எப்படி செய்கிறோம், கடன் வராமல் கடன் நம்ம வராமல் எப்படி நம்ம நம்மளை அந்த பண புழக்கத்தை பார்த்துக்கணும், வரவுக்கேற்ற செலவு செய்கிறது, இதெல்லாம் வந்து நம்மளோட கையில் தான் இருக்குது, சரிங்களா? என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டுட்டு வருங்க, கேட்டுட்டு வாங்க. நிறைய விஷயங்கள் வந்து நான் தெரிவிக்கணும்னு நினைக்கிறேன். அது எவ்வளோ சுருக்கமாக செய்ய முடியுமோ அவ்வளோ சுருக்கமாக செய்யணும்னு நினைக்கிறேன். அதனால் நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணால் தானே எனக்கும் அந்த ஆர்வம், இன்னும் எதை ஆராய்ச்சி பண்ணி கொடுக்கலாம் இவங்களுக்கு சுலபமாக அப்படின்ட்டு. பொதுவாக ஜோதிடம் தெரிஞ்சவங்களுக்கு வந்து நான் சொல்கிறது விளங்கும். அறவே அடிப்படை தெரியாதவங்க கொஞ்சம் குழம்புவாங்க. அதனால நீங்கள் உடனே விட்டுட்டு விலகிறாதீங்க. அதை பயிற்சி ப இதை கேட்டு உங்களோட ஜாதகம் நீங்கள் பார்த்துருப்பீங்கல்ல, அதை வச்சு இவங்க என்ன ஒன்றாம் இடம் இரண்டாம் இடம்னு சொல்கிறாங்களே இது அப்படின்ட்டு ஒன்று நினப்பில் வச்சுக்கோங்க. கோச்சாரம், அதாவது இப்போ நம்ம சொல்கிற ராசி பலன் எல்லாமே வெளியில் கோச்சார ரீதியாக நம்ம சொல்லும் பொழுது உங்கள் சந்திரனை அடிப்படையாக வைத்து சந்திரன் எங்கே இருக்கிறாரோ, எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் உங்கள் ராசி. அந்த ராசியிலிருந்து ஒன்று ரெண்டு மூணு நீங்கள் போட்டு வந்து கணக்கு பண்ண, இது நிறைய தடவை என்னோடய பதிவுகளை நான் சொல்லிட்டேன். தயவு செஞ்சு கொஞ்சம் லேர்ன் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் நல்லது இது வந்து பயனடையணும் எல்லாரும் அந்த ஜோதிடத்தின் மூலியமாக பயனடையும். அடியேன் வந்து என்னால் இயன்றவற்றை இங்கே நான் சொல்லிக் கொண்டு வருகிறேன். இது அடிப்படையில் தெரியாதவர்கள், ஜோதிடத்தை பற்றி தெரியாதவர்களுக்கான பதிவு இது. மற்றவர்களும் தெரிந்து கொள்ளலாம், ஒன்றும் தவறில்லை. நன்றி, வணக்கம்.